வணக்கம். Engineering கவுன்சிலிங்லாம் முடிஞ்சு காலேஜ் ஜாயின் பண்ணி நிறைய மாணவர்கள் காலேஜ் போயிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நிறைய மாணவர்கள், சார் நான் ஒரு காலேஜில் சேர்ந்துட்டேன், எனக்கு அந்த காலேஜ் பிடிக்கல, எனக்கு அந்த கோர்ஸ் பிடிக்கல, நான் போய் அந்த காலேஜில் சர்டிஃபிகேட்டையும் பணத்தையும் நான் கட்டின பணத்தையும் நான் கொடுத்த சர்டிஃபிகேட்டையும் கேட்குறேன், எனக்கிட்ட அந்த சர்டிஃபிகேட்டையும் பணத்தையும் கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க, இதுக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் இருக்கா சார், எங்களுக்காக கொஞ்சம் இதுக்காக ஒரு வீடியோ ஒன்று போடுங்க சார் அப்படின்னு நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால தான் இந்த வீடியோ. அது மட்டும் இல்லாமல் நமக்கு Engineering கவுன்சிலிங்கில் இருக்கக்கூடிய எல்லா வாய்ப்புகளும் முடிந்து விட்டது. கவர்மெண்ட் கோட்டாவுக்கான வாய்ப்புகள் Engineering கவுன்சிலிங்கில் 1வது ரவுண்டு, 2வது ரவுண்டு, 3வது ரவுண்டு நடந்து முடிந்தது. அது மட்டும் இல்லாமல் சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங் நடந்தது. அது மட்டும் இல்லாமல் SCA to SC counselling முடிந்தது. கவர்மெண்ட் கோட்டாவுக்கான வாய்ப்புகள் முடிந்து விட்டது. இப்போது இருக்கக்கூடிய வாய்ப்பு மேனேஜ்மெண்ட் கோட்டாவுக்கான கதவுகள் மட்டும்தான் நமக்கு திறந்திருக்கு. இப்போ யார் மேனேஜ்மெண்ட் கோட்டாவுக்கு போகிறாங்களான்னு கேட்டிங்கன்னா அதுக்கும் சில மாணவர்கள் தயாராக இருக்கிறார்கள். அவங்களுக்கு என்ன ஐடியா? ஏன்னா அவங்க வந்து இப்போ சர்டிஃபிகேட்டையும் பணத்தையும் போய் ஒரு காலேஜில் பிடிக்கலன்னு கேட்குறாங்களா, அவங்க எதுக்காக கேட்குறாங்க? அவங்களுக்கு ஏதோ பிடிக்கல, ஏதோ ஒரு காரணம், அதனால தான் அவங்க கேட்குறாங்க. இதுக்கெல்லாம் என்ன சொல்யூஷனுங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பேசலாமா? அதனால் இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நானும் உங்கள் Trending Tamil Gobi. Hello TTJ. அதாவதுங்க, நம்மளுடைய இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய ஒரு பல்கலைக்கழக மானிய குழுன்னு ஒன்று இருக்குது. அது எல்லாருக்குமே தெரியும், கேள்விப்பட்டிருப்பீங்க. நான் அடிக்கடி என்னுடைய வீடியோலையும் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். இந்த பல்கலைக்கழக மானிய குழுவுக்கு கீழே தான் இந்தியாவில் மட்டும் கிடையாது, இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு மாநிலங்கள்லையும் இருக்கக்கூடிய கல்வி நிறுவனங்கள் வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அது பல்கலைக்கழகங்கள் எல்லாமே இதுக்கு ஒருங்கிணைந்த ஒரு இதாக சொல்லுவாங்க பல்கலைக்கழக மானிய குழுவை. இதுக்கு கீழே இருக்கக்கூடிய கல்லூரிகளுக்கு நம்மளுடைய UGC, அந்த யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன் என்ன சொன்னாங்கன்னா, இப்போ ஒரு கல்லூரியில் ஒரு மாணவன் வந்து போய் சேர்றான், அவனுக்கு அந்த காலேஜ் பிடிக்கல, அவன் அந்த காலேஜில் பணத்தை கட்டிட்டான், மறுபடியும் ரிட்டர்ன் நீங்கள் வாங்கிக்கலாம் அப்படிங்கிறத நம்மளுடைய யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன் சொல்கிறாங்க. இதை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த ஒரு கல்வி நிறுவனமும் அதை வந்து சக்ஸஸாக அதை கடைபிடிக்கிறாங்களான்னு கேட்டிங்கன்னா இல்லை. அவங்க ஒரு பணத்தை கட்டியிருக்காங்க. இப்போ என்ன தமிழ்நாட்டில் நான் ஓப்பனாக சொல்ல போகணும்னா, இன்னும் நம்ம தமிழ்நாட்டில் மருத்துவ கலந்தாய்வு நடந்துக்கிட்டு இருக்கு ஒரு பக்கம், ரெண்டாவது கட்ட மருத்துவ கலந்தாய்வு நடக்குது, இன்னும் பேராமெடிக்கல் கவுன்சிலிங் வேற வெயிட்டிங்கில் இருக்குது. இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு தேதி கொடுத்துட்டாங்க, அதாவது செப்டம்பர் 30ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் எந்த கல்லூரியில் ஜாயின் பண்ணியிருந்தாலும் உங்களுக்கான பணத்தையும் சர்டிஃபிகேட்டையும் உங்களுக்கு பிடிக்கலன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா எடுத்து கொடுத்துடணும். அதில் 10 பைசா கூட அவங்க வந்து பார்த்திங்கன்னா பணத்தை பிடிச்சிக்கிட்டு உங்கள்கிட்ட கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. இன்னும் உங்கள்கிட்ட தெளிவாக சொல்ல போகணுன்னா, சார் அந்த பணத்தை கூட இருந்தாங்க சார், ஒரு 5000 வச்சுக்கோங்க, என்னோடய சர்டிஃபிகேட்டையும் பணத்தையும் கொடுத்துருங்கன்னு நீங்கள் கேட்குற லெவலுக்கு உங்கள்கிட்ட தைரியம் இருக்குது. நீங்கள் கேட்க முடியும், நீங்கள் கேட்கலாம், அதுக்கான சட்டமும் இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி மாணவர்கள் கேட்குறாங்க, சார் பயமாக இருக்குது சார், நாங்கள் எப்படி சார் போய் கேட்குறது? இப்போ பையன் சைட்லேருந்து யோசிச்சு பாருங்களேன். பையன் என்ன பண்ணுறான், ஒரு காலேஜில் சேர்ந்த ஒரு ஸ்டூடெண்ட்டு, ஒரு பொண்ணு பையனாக இருக்கட்டும், அவங்க போய் அந்த காலேஜுக்காக போய் ஒரு இடத்துல கம்ப்ளைண்ட் கொடுக்குறது, அந்த காலேஜுக்காக போய் எந்த இடத்துலையா போய் ஒரு போலீஸ் ஸ்டேஷன் போகிறது, அது போகிறது இது போகிறதெல்லாம் நல்லாவா இருக்குது? இதுக்கு வந்து கிரீன்வென்ஸ் ரிடர்சல்ல நீங்கள் யூஜிசிலேயே போய் கம்ப்ளைண்ட் பண்ணலாம்.
ஸோ இருந்தாலும் அந்த ஒரு பெரிய பிரச்சனை வந்து இருக்குது. நீங்கள் சாதுகமாக போய் ஒரு காலேஜில், இங்கே பாருங்கள் சார், நான் வந்து பேராமெடிக்கல் கவுன்சிலிங் போகணும், நான் அதுக்கு போக போகிறேன், எனக்கு பிடிக்கல அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கட்டாயமாக உங்கள்கிட்ட சர்டிஃபிகேட்டையும் பணத்தையும் கொடுப்பாங்க. கவலையப்பட வேணாம். நீங்கள் எங்கேயா இருந்தாலும் கேளுங்க. உங்களுக்கு பிடிக்கலைன்னா நீங்கள் கேட்குறதுக்கு உங்களுக்கு தகுதி உண்டு செப்டம்பர் 30 வரைக்கும். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் அவங்க பணத்தை பிடிச்சிக்கிட்டு தான் கொடுப்பாங்க. ஏன்னா உங்களால் அந்த கல்லூரிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சீட்டு வேஸ்ட்டாக போகுது, கவர்மெண்ட் கோட்டா சீட்டு. மேனேஜ்மெண்ட்டில் சேர்ந்தாலும் கூட நீங்கள் ரிட்டன் பணத்தையும் சர்டிஃபிகேட்டையும் வாங்கிக்கலாம். ஆனால் உங்களால் ஒரு சீட்டு அவங்களுக்கு வேஸ்ட்டாக போகுது. அதையும் நம்ம ஒரு பக்கம் பார்க்க வேண்டியது இருக்குது. ஒரு பணத்தையோ இல்லை சர்டிஃபிகேட்டையோ கொடுத்துருக்காங்க, அந்த காலேஜுக்கு ஒரு சீட்டு வேஸ்ட்டாக போகுது இல்லை, அதையும் நம்ம பார்க்கணும். ஆனால் பையனுடைய நலனையும் நம்ம பார்க்கணும். பையனுக்கு அது பிடிக்கலன்னா அந்த 4 வருஷம் அவன் ட்ராவல் பண்ண முடியாது. அது Engineering படிப்பில் மட்டும் நான் சொல்லலைங்க, எந்த படிப்பாக இருந்தாலும் நீங்கள் சேர்ந்துட்டு உங்களுக்கு பிடிக்கலன்னா சர்டிஃபிகேட்டையும் பணத்தையும் 30ஆம் தேதி, செப்டம்பர் 30ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் அனைத்தையும் வாங்கிக்கலாங்கிறது நம்மளுடைய இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு ரூல். அதை யாருமே கடைப்பிடிக்கலை அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். இது மட்டும் இல்லாமல் இன்னும் நம்ம ரொம்ப முக்கியமாக பேச போனால், தமிழ்நாட்டில் கவர்மெண்ட் கோட்டாவுக்கான அந்த Engineering படிப்புக்கான இது வந்து முடிந்து விட்டது. அந்த கதவு சாத்தப்பட்டு விட்டது. இனிமே மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் மட்டும்தான் Engineering இல் சேர முடியும். அதுக்கு என்ன வழி அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டில் தனியார் கல்லூரிகளில் மட்டும்தான் இந்த மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் சேரலாம். ரொம்ப குறைவான ஃபீஸில், குறைவான அமௌண்ட்டில், கவர்மெண்ட் ஃபீஸ் எவ்வளோ வாங்குறாங்களோ அதே ஃபீஸில் சேருவதற்கான கல்லூரிகள் இன்னமும் இருக்குது. சீட்டே நிரம்பாமல் சிஎஸ்சி, ஐடி, ஏஐடிஎஸ்லாம் இந்த மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் இருக்குது. ஏன் கவர்மெண்ட் கோட்டாலே இருக்குது, அது ஏதோ ஒரு கல்லூரியில் கிடக்கு, அது கவர்மெண்ட் கோட்டா முடிஞ்சு போச்சு, இனிமேல் அதெல்லாம் நடத்த மாட்டாங்க, அது முடிஞ்சு போன கதை. நம்ம அதை பற்றி பேசி நம்ம விவாதப்படுத்த வேணாம். இப்போ எதுக்கு நம்ம மேட்டர் என்னென்னா, நீங்கள் ஒரு கல்லூரியில் சேர்ந்துருந்தீங்கன்னா உங்கள்கிட்ட பணத்தையும் சர்டிஃபிகேட்டையும் நீங்கள் வாங்கிக்கலாம். இன்னும் நிறைய மாணவர்கள் வந்து இது மாதிரி ஒரு கேட்டகரியில் இருந்தாலும் இந்த காலேஜ் ட்ரான்ஸ்ஃபர் அதை பற்றி நம்மகிட்ட கேட்டுட்டு இருக்காங்க. சார், ஒரு காலேஜில் நான் ஜாயின் பண்ணிட்டேன் Anna University இல், அந்த காலேஜ்லேருந்து இன்னொரு காலேஜுக்கு நான் ட்ரான்ஸ்ஃபர் ஆகணும், நான் ஒரு வேறு ஏரியாவில் போய் படிக்க போயிட்டேன், அந்த வேறு ஏரியாவிலேருந்து நான் காலேஜ்லேருந்து காலேஜ் டு காலேஜ் ட்ரான்ஸ்ஃபர் ஆக முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அதுவும் ஆக முடியும். அதை பற்றி நம்ம வந்து விரிவாக்கமாக அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே சொல்ல போகிறேன். இப்போ நான் சொல்லியிருக்க வந்திருக்கக்கூடிய விஷயங்கள், நீங்கள் ஒரு கல்லூரியில் சேர்ந்திருந்தால் அங்கே இருக்கக்கூடிய கட்டண பணத்தையும் சர்டிஃபிகேட்டையும் நீங்கள் திரும்ப பெறுவதற்கு உங்களுக்கு உரிமை, முழு உரிமையும் உண்டு அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. எப்போ? செப்டம்பர் 30 வரைக்கும். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் உங்கள்கிட்ட பணத்தை பிடிச்சிக்கிட்டு தான் கொடுப்பாங்க, சர்டிஃபிகேட்டையும் பணத்தையும். ஸோ இது எல்லா படிப்புகளுக்கும் பொருந்தும். அதாவது மருத்துவ படிப்பாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் Engineering காக இருக்கட்டும், வேறு எல்லா படிப்புகளுக்குமே இது பொருந்துங்கிறது நான் இங்கே சொல்கிறதுக்கு கடமைப்பட்டிருக்கேன். நன்றி, வணக்கம், thank you, bye. TTGS.